thaiyitti விகாரை விவகாரம் தற்போதும் புதியதொரு கட்டடம் ஒன்று அந்த விகாரை வளாகத்திலே கட்டப்பட்டுள்ளதாக இன்றும் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இதற்கான தீர்வு எப்போது வழங்கப்பட போகிறது?
கண்டிப்பாக thaiyitti விகாரை என்பது ஒரு பிரச்சனையாக இருக்கிறது எம்மை பொறுத்த வரைக்கும். ஏனென்றால் thaiyitti விகாரை என்பது அந்த இடத்தில் உண்மையாகவே அந்த மக்களை கூறுகிறார்கள், thaiyitti விகாரை ஒன்று இருந்ததாகவும், ஆனால் அது இன்று மக்களுடைய காணியில் கட்டப்பட்டுள்ளது. அதுதான் பாரியளவு பிரச்சனையாக இருக்கிறது. எம்மை பொறுத்தவரையும் மக்களுடைய காணியை மக்களுக்கு பெற்றுக் கொடுப்பதே எமது நிலைப்பாடு. அதற்கான சட்ட நடவடிக்கைகள் எதிர்வரும் காலத்தில் பலப்படுத்தப்படும் போது சட்டம் ஒழுங்காக இயங்கும் பட்சத்தில் இதற்கான விசாரணைகள் சட்டத்திற்கூடாக நிலைநாட்டப்படும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். எதிர்வரும் காலத்தில் சட்டத்தை சிறந்த முறையில் சுயமாக இயங்கும் பட்சத்தில் இதற்கான நிலைகள் கண்டிப்பாக இருக்கும். மக்களுடைய காணிகளை மக்களுக்கே நாங்கள் வழங்குவோம்.
பல்வேறு சர்ச்சைகளை தோற்றுவித்திருந்த thaiyitti திஸ்ஸ விகாரை பகுதியில் இராணுவத்தின் முழு முயற்சியுடன் மற்றுமொரு சட்டவிரோத கட்டடம் இன்று காலை திறந்து வைக்கப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து thaiyitti காணியுரிமையாளர்கள், அரசியல் தரப்புகள், பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திஸ்ஸ விகாரை பகுதியில் கள ஆய்வுகளை மேற்கொண்டு பிரச்சினை நிவர்த்தி செய்யப்படும் என்று பௌத்த சாசன அமைச்சர் சுனில் செனவி அறிவித்திருந்த நிலையில் அங்கு அமைக்கப்பட்டுள்ள மற்றைய சட்டவிரோத கட்டடம் இன்று திறந்து வைக்கப்பட்டது பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. தையிட்டியில் திஸ்ஸ விகாரைக்கு மேலதிகமாக அந்த பகுதியில் மிக ரகசியமான வகையில் வேறு சில சட்டவிரோத கட்டடங்கள் அமைக்கப்பட்டு வந்தன. இராணுவத்தினர் இந்த பணியில் மும்முரமாக ஈடுபட்டு வந்தனர். ஆனால் இராணுவத்தால் அமைக்கப்பட்டு வந்த அந்த சட்டவிரோத பௌத்த ஆக்கிரமிப்பு கட்டடங்களை இன்று மத வழிபாடுகளுக்கு பின்னர் கையளிக்கப்பட்டன. சட்டவிரோத thaiyitti திஸ்ஸ விகாரையில் தொடர்ச்சியாக கட்டடங்கள் அமைக்கப்படுவது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கையாலாகாத தன்மையை வெளிப்படுத்துவதாக பலரும் விசனம் வெளியிட்டுள்ளனர். புதிதாக அமைக்கப்பட்ட கட்டடத்தை தடுத்து நிறுத்துவதற்கு திராணியற்ற இந்த அரசாங்கம் எவ்வாறு திஸ்ஸ விகாரையை அப்புறப்படுத்தி மக்களின் காணியை மக்களுக்கே உரியதாக்கும் என்ற கேள்விகளும் எழுப்பப்பட்டுள்ளன.
அடக்கு முறைக்கு தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா. ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு, அடக்கு முறைக்கு, அடக்கு முறைக்கு, ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு, அடக்கு முறைக்கு, அடக்கு முறைக்கு, ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு, அடக்கு முறைக்கு, அடக்கு முறைக்கு.
நீதி விரோத பன்சலையா.
நீதி விரோத பன்சலைய, நீதி விரோத பன்சலைய, நீதி விரோத பன்சலைய.
நீதி விரோதி பந்தலைய, நீதி விரோதி பந்தலைய, நீதி விரோதி பந்தலைய, நீதி விரோதி பந்தலைய, நீதி விரோதி பந்தலைய. අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම. நீதி விரோதி பந்தலைய, நீதி விரோதி பந்தலைய, நீதி විරෝධී පන්සලය, நீதி විරෝධී පන්සලය. අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම. ජනගානුව, ජනගානුව සාම කරන්න, සාම කරන්න.
thaiyitti யில் தமிழ் மக்களுடைய உறுதி காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து ஒரு சட்டவிரோதமான முறையில் ஒரு விகாரை ஒன்று அமைக்கப்பட்டிருக்கின்ற நிலைமையில் அந்த சட்டவிரோத கட்டிடம் அகற்றப்பட்டு உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் வலியுறுத்தி கடந்த 23ஆம் ஆண்டு மே மாதத்திலிருந்து போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றது. இவ்வாறான நிலைமையிலே இங்கே அந்த அதே வளாகத்துக்குள் மீண்டும் ஒரு சட்டவிரோத கட்டடம் ஒன்றை கட்டி ஒரு மண்டபம் ஒன்றை கட்டி அந்த மண்டபம் ஒன்று திறப்பு விழா செய்யப்பட இருக்கிறது என்ற ஒரு செய்தி உரிமையாளர்களுக்கு கிடைத்த நிலைமையிலே உரிமையாளர்களும் ஊடகவியலாளர்களுக்கும் அந்த தகவல்கள் கிடைத்து உரிமையாளர்கள் இதற்கு எதிராக ஒரு போராட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தார்கள். அந்த அடிப்படையிலே இன்று இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. காலை 6 மணி 6:30 மணியிலிருந்து ஆரம்பமாகி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த கட்டடம் தொடர்பாக கடந்த 24ஆம் ஆண்டு மே மாதம் 30ஆம் தேதி யாழ்ப்பாணம் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே நான் அந்த அவ்வாறு ஒரு சட்டவிரோத கட்டிடம் ஒன்று மீண்டும் ஒன்று கட்டப்படுகிறது என்ற விடயத்தை நான் சுட்டிக்காட்டி அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று கேட்டிருந்தேன். அப்பொழுது பதில் பெற அரசாங்க அதிபராக அந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு செயலாளராக இருந்த பிரதீபன் அவர்கள் சொன்னார், அவ்வாறான கட்டுமானங்கள் எதுவும் இடம்பெறவில்லை என்று சொல்லி. ஆனால் நாங்கள் ஆணித்தரமாக சொன்னோம், இல்லை, அவ்வாறான ஒரு கட்டுமானம் நடைபெற்று கொண்டிருக்கிறது, அதை பார்த்து உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று தாங்கள் பார்த்து அதை நிறுத்துவதற்கு நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லி அவர் உறுதியளித்திருந்தார். ஆனாலும் அதற்கு பிற்பாடு அதே கட்டடம் தொடர்ச்சியாக கட்டப்பட்டு அது பூர்த்தி செய்யப்பட்டு இன்று திறப்பு விழா என்ற அளவுக்கு வந்திருக்கிறது. அந்த தகவல் கிடைத்த நிலைமையிலே உரிமையாளர்களால் இன்று இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த திறப்பு விழாவிலே வந்து இராணுவத்தினரும் போலீஸ் உயர் அதிகாரிகளும் இங்கே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இதிலே anura Kumara dissanayakaவினுடைய அரசாங்கம் தாங்கள் இனவாதம் மதவாதம் இல்லாமல் செயல்படுவோம், தமிழ் மக்களுடைய எல்லா உரிமைகளையும் மீட்டுத் தருவோம் என்று கூறிக்கொண்டிருந்தவர்கள் 20ஆம் திகதி கொழும்பிலே புத்த சாசன அமைச்சர் காணி உரிமையாளர்களை அழைத்து உங்களுக்கு இந்த காணிகள் உங்களுடைய காணிகள் என்று உறுதிப்படுத்தப்பட்டால் உங்களுக்கு மீண்டும் கையளிப்போம் என்று சொல்லி ஒரு உறுதிமொழியை வழங்கியிருந்த நிலையிலே மூன்றாவது நாள் இங்கே சட்டவிரோத கட்டிடம் ஒன்று திறக்கப்படுகின்றது. இது அனுர அரசாங்கத்தினுடைய இரட்டை வேடத்தை காட்டுகிறது. அனுரவினுடைய இனவாதத்திற்கும் ராஜபக்ச ரணிலுடைய இனவாதத்திற்கும் இடையில் எந்த வேறுபாடுகளும் இல்லை என்பதனைத்தான் இந்த சம்பவம் காட்டுகின்றது. அதுவும் குறிப்பாக anura Kumara dissanayaka தலைமையில் இருக்கக்கூடிய முப்படையினரும் இந்த சட்டவிரோதமான கட்டுமானத்துக்கு ஏற்பாடுகளிலே வந்து முழுமையாக ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், வடமாகாண பிரதி போலீஸ் மா அதிபர் இந்த திறப்பு விழாவிலே கலந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி சொன்னால், அனுரனுடைய அனுமதி இல்லாமல் அது ஒரு பொழுதும் நடந்திருக்க முடியாது. ஆகவே இவர்கள் சர்வதேச சமூகத்துக்கு ஒரு முகத்தையும் தமிழ் மக்களுக்கு ஒரு முகத்தையும் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சம்பவத்தை நாங்கள் மிக வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த கட்டுமானங்கள் அனைத்தும் அகற்றப்பட்டு இந்த காணிகள் இந்த மக்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும். குறிப்பாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் கூட்டத்தொடர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது புத்த சாசன அமைச்சர் காணி உரிமையாளர்களை அழைத்து அவர்களோடு ஒரு சமரசம் பேசி நல்லிணக்க தீர்வு ஒன்று காண முயற்சிப்பதாக ஒரு தோற்றப்பாட்டை உலகத்திற்கு காட்டுவதற்கு அந்த சந்திப்பை அவர் மேற்கொண்டிருக்கின்ற நிலைமையிலே அவர்கள் இரகசியமாக இங்கே இந்த திறப்பு விழாவுக்கும் வந்து திறப்பு விழாவை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த விடயத்திற்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிப்பதன் மூலம் அரசு நேர்மையாக செயல்படவில்லை, இனவாதமாகத்தான் செயல்படுகிறது, இந்த அரசு மீது எந்த நம்பிக்கையும் இல்லை என்கின்ற ஒரு செய்தியை வந்து தெளிவாக சர்வதேச சமூகத்திற்கு தெளியப்படுத்துவதோடு சர்வதேச சமூகம் இலங்கை மீது அழுத்தங்களை பிரயோகித்து இந்த சட்டவிரோத கட்டுமானங்களை அகற்றவும் இந்த காணிகளை உரிமையாளர்களிடம் பெற்றுக் கொடுக்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த போராட்டத்தினுடைய நோக்கமாக இருக்கிறது.
வணக்கம், சொல்லுங்கள்.
இந்த பட்லந்த படுகொலை தொடர்பாக தற்போது அதிகமாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இது தொடர்பான சரியான நடவடிக்கையினை அரசாங்கம் எப்போது மக்களுக்கு வழங்கப் போகிறது?
கண்டிப்பாக பட்டலந்தை வதவு முகாம் என்றது நேற்று நடக்கவில்லை. இது முன்னைய எமது அரசாங்கங்கள் அன்றைய காலத்தில் போராட்டம் நடைபெற்ற காலத்தில் நடைபெற்று கொண்டிருந்த போது எமது அரசாங்கம் அன்று இல்லை. எமது இளைஞர்கள் அன்றைய அரசாங்கத்துக்கு எதிராக ஒன்றிணைந்து போராட்டம் செய்த தருணத்தில், மக்களின் உரிமைகளுக்காக போராடிய தருணத்தில் அன்றைய அரசாங்கங்கள் எம்மை ஒடுக்கியது. ஏனென்றால் உரிமைகளுக்காக குரல் எடுப்பவர்கள் தமது அதிகார வர்க்கத்துக்கு பாதிப்பு ஏற்படும் போது, முதலாளித்துவ வர்க்கத்துக்கு பாதிப்பு ஏற்படும் போது சாதாரண மக்களை சிறையில் அடைத்து அநியான முறையில் அன்றைய ரணில் அரசாங்கம், ரணில் விக்ரமசிங்க அதுக்கு தலைமை தாங்கியிருந்தார் வட்டலாந்தை இன்று அறிய கிடைக்கிறது. அந்த அன்றைய காலத்தில் அதற்கான விசாரணை ஒன்று நடைபெற்றது. அதை மூடி மறைக்கும் விதமாக அன்றைய அரசாங்கத்திற்கு செயற்பட்டது. இன்று அது ரணில் விக்ரமசிங்கவின் ஊடகத்தில் கேள்வி கேட்ட தருணத்தில் இது ஒரு பூதாகரமான பிரச்சனையாகி இன்று பாராளுமன்றத்தில் நம்பிக்கையில்லா பிரச்சனை கொண்டு வந்து பாராளுமன்றத்தின் ஊடாக இதற்கான தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கு வெகு சீக்கிரம் இருக்கிறோம். ஏனென்றால் இலங்கையில் எங்கு பார்த்தாலும் மனித புதைகுழிகள் தான் இருக்கின்றன. ஏனென்றால் முன்னைய அரசாங்கங்கள் மக்களை பிரித்தாண்டு தாங்கள் விளையாடினோம். வடமாகாணத்திலும் பல மனித புதைகுழிகள் இருக்கிறது. வடமாகாணத்திலும் ஆயுத போராட்டத்துக்கு தள்ளுவதற்கு காரணமே இந்த ரணில் விக்ரமசிங்க தான். யாழ்ப்பாண மக்கள், தமிழ் மக்களும் ஆயுத போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்ற வகையில் ஏன் அவர்கள் ஆயுதம் தூக்குவதற்கு தள்ளப்பட்டார்கள்? 83ஆம் ஆண்டு கலவரம், அதே நேரம் யாழ்ப்பாண நூலகம் எரிப்பு, அதே நேரம் தமிழ் மக்களுக்கு வாக்கின் மீது இருந்த நம்பிக்கையை செயலிழக்க வச்சது இதே ரணில் விக்ரமசிங்க தான். ரணில் விக்ரமசிங்க மாவட்ட அபிவிருத்தி தேர்தல் மூட்டம் வாக்குப்பெட்டிகளை திருடியது நிமித்தமாக அதன் மீது தமிழ் மக்களுக்கு வாக்கின் மீது இருந்த நம்பிக்கையை செயலிழக்க வைத்து யாழ்ப்பாண நூலகத்தையும் எரித்ததன் நிமித்தமாக தமிழ் இளைஞர்கள் ஆயுதமுனைக்கு தள்ளப்பட்டார்கள். கடைசியாக அவர்களது வாக்கின் மீது இருந்த நம்பிக்கையை செயலிழக்க நிமித்தமாகத்தான் தமிழ் மக்கள் ஆயுதமுனைக்கு தள்ளப்பட்டார்கள். வட்டலந்தை வதை முகாம் மாதிரி வடபகுதியிலும் ஆயுதமுனைக்கு தள்ளப்பட்டு பல இளைஞர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். அது தமிழ் இளைஞர்கள் மட்டுமில்லை, நாங்கள் நினைக்கிறோம் சிங்கள இளைஞர்களும் இதில் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த போராட்டத்தின் ஊடாக சிங்கள இளைஞர்கள், இது ரெண்டையும் நாங்கள் ஆராய வேண்டிய தேவை இருக்கிறது. வட்டலந்தை வதை முகாம் மட்டுமில்லை, நான் பாராளுமன்றத்தில் கூறியிருக்கிறேன், யாழ்ப்பாண நூலகம் எரிப்பிற்கான நீதியான விசாரணை ஒன்று பெற்றுக் கொடுக்க வேண்டிய தடப்பாடு இருக்கிறது. யாழ்ப்பாண நூலகம் எரிப்பின் நிமித்தமாகத்தான் தமிழ் மக்கள் பாரியளவு ஆயுத போராட்டத்துக்கு தள்ளப்பட்டார்கள். அவர்களது இதயத்தையே ரணில் விக்ரமசிங்க இருந்திருக்கிறார். அன்றைய காலத்தில் கல்வி அமைச்சராக இருந்தார். யாழ்ப்பாணத்தில் நின்றதாகவும் தகவல்கள் இருக்கிறது. இதற்கான பூரண விசாரணை ஒன்று எதிர்வரும் காலத்தில் பாராளுமன்றத்தின் ஊடாக நம்பிக்கையில் பிரேரணை ஒன்று கொண்டு வந்து அதற்கான விசாரணையை பெற்றுக் கொடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்துள்ளோம்.
விடயத்திலே பல கட்சிகளுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக நீதிமன்றம் போவதாக சில கட்சி தலைவர்கள் கூறியிருக்கிறார்கள். தேர்தல்கள் எதிர்காலத்தில் நடைபெறாமல் பிற்போடுவதற்கு சந்தர்ப்பங்கள் அமைய சாத்தியம் இருக்கிறதா?
கண்டிப்பாக எம்மை பொறுத்த வரைக்கும் இன்று பூதாகரமாக இருக்கிறது. தேர்தல் வேட்புமனுக்கள் பலருக்கு நிராகரிக்கப்பட்டுள்ளதனால் குழம்பி போயிருக்கிறார்கள். எமது கட்சிக்கும் எமது அமைப்புக்கும் எமது தேர்தல் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. 2 தொகுதிகளில், மதவாச்சி தொகுதிகளில் எமது தேர்தல் மனு நிராகரிக்கப்பட்டுள்ளது. ஒரு ஜேபியின் கையெழுத்து இல்லாமல். அதே நேரம் இன்னுமொரு தொகுதியிலும் இதே பிரச்சனை ஒன்று ஏற்பட்டுள்ளது. இது நாங்கள் சட்டத்தை சுயமாக இருக்கிறோம். தேர்தல் திணைக்களம் அதற்கான முடிவுகளை எடுக்கும். சட்டத்தை அவர்களுக்கு உரிமை ஒன்று, அவர்களுக்கு ஏதாவது அநீதி இழைக்கப்பட்டிருந்தால் சட்டத்தை நாடுவதற்கான பூரண உரிமை இருக்கிறது. தேர்தல்களை நடத்துவதோ இல்லையோ தேர்தல் திணைக்களம்தான் முடிவெடுக்க வேண்டும். தேர்தல்களில் எமது அரசாங்கம் தலை போடுவதில்லை. தேர்தல்களை வெகு சீக்கிரமாக நடத்துவதற்கு பூரணமான ஆதரவை எமது அரசாங்கம் பெற்றுக் கொடுக்கும். ஏனென்றால் முன்னைய அரசாங்கங்கள் மாதிரி நாங்கள் தேர்தல்களை பிற்போடுவதற்கு சூழ்ச்சிகள் செய்பவர்கள் இல்லை. கண்டிப்பாக தேர்தல் நடக்கும் என்றே நம்புகிறோம். நியாயமான முறையில் தேர்தல் திணைக்களம் நடந்திருக்கும் என்று பூரண நம்பிக்கை இருக்கிறது எமக்கு.
படுகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது இந்த thaiyitti விகாரை விவகாரம். தற்போதும் புதியதொரு கட்டடம் ஒன்று அந்த விகாரை வளாகத்திலே கட்டப்பட்டுள்ளதாக இன்றும் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இதற்கான தீர்வு எப்போது வழங்கப்பட போகிறது?
கண்டிப்பாக thaiyitti விகாரை என்பது ஒரு பிரச்சனையாக இருக்கிறது எம்மை பொறுத்த வரைக்கும். ஏனென்றால் thaiyitti விகாரை என்பது அந்த இடத்தில் உண்மையாகவே அந்த மக்களை கூறுகிறார்கள், thaiyitti விகாரை ஒன்று இருந்ததாகவும், ஆனால் அது இன்று மக்களுடைய காணியில் கட்டப்பட்டுள்ளது. அதுதான் பாரியளவு பிரச்சனையாக இருக்கிறது. எம்மை பொறுத்தவரையும் மக்களுடைய காணியை மக்களுக்கு பெற்றுக் கொடுப்பதே எமது நிலைப்பாடு. அதற்கான சட்ட நடவடிக்கைகள் எதிர்வரும் காலத்தில் பலப்படுத்தப்படும் போது சட்டம் ஒழுங்காக இயங்கும் பட்சத்தில் இதற்கான விசாரணைகள் சட்டத்திற்கூடாக நிலைநாட்டப்படும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். எதிர்வரும் காலத்தில் சட்டத்தை சிறந்த முறையில் சுயமாக இயங்கப்படும் பட்சத்தில் இதற்கான நிலைகள் கண்டிப்பாக இருக்கும். மக்களுடைய காணிகளை மக்களுக்கே நாங்கள் வழங்குவோம்.